யாரு ஃபோன் நம்பர் கொடுத்தாலும், யாரு ஃபோன் பண்ணாலும் வாங்கம்மா அப்படின்னு கூப்பிட்டு டாப் டு பாட்டம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இன்னைக்கு நிறைய பார்லர், நிறைய பிசினஸ், நிறைய ஃபேக்டரி உருவாகிறதுக்கு காரணமா இருக்காரு. Thank you so much Elangovan sir. Thank you, thank you so much.
நல்லா சத்தமா, நல்லா நம்மளோட ப்ரொஃபஷனை ஹை பண்ணதான் நமக்காக இவ்வளவு செஞ்சிருக்காரு. சத்தமா கை தட்டலாம்.
Thank you, thank you, thank you. அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். அன்னை பிதா முன்னறி தெய்வம், தாங்கி பிடிக்கின்ற நமது தாயையும் தூக்கி உயர்த்திய நமது தந்தையும் முதலிலே வணங்கி, இந்த ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை எனக்கு வழங்கிய பியூட்டி கிளப் நிர்வாகிகள் அனைவருக்கும், இங்கே மக்கள் சக்தியை விட பெண்கள் சக்தி அதிகமாக இருக்குது. எல்லாருமே ஒரு மேலேருந்து ஹெவன்லேருந்து வந்த மாதிரி இருக்கிறீங்க எல்லாரும். ஸோ உங்களுக்கு நான் சார்ட்டு கேட்டேன், உங்களுக்கு லோன் வாங்குற மாதிரி இல்லையே, லோன் கொடுக்குற மாதிரி இருக்காங்களே, அந்த மாதிரி ஒரு ஒரு அட்ராக்டிவ் ஒரு பெண்கள் சக்தியாக இருக்கே அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டது உண்டு. நான் வந்து எம்எஸ்எம்இ டிபார்ட்மெண்ட், அதாவது வந்து சிறு குறு நடுத்தர தொழில்களுடைய துறை வந்து ஒரு அமைப்பில் இருக்கிறேன், கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு. என்னுடைய பேர் இளங்கோவன், Regional Joint Director of Industries and Commerce, மண்டல இணை இயக்குனர், கிரேட்டர் சென்னையில் இருக்கிறேன். சார் சொன்னது போல் நிறைய பேர் வந்து லாஸ்ட் இயர் நான் வந்து என்னுடைய எனக்கு நீங்கள் ஒரு சான்ஸ் கொடுங்க, நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் போடுங்க, உடனடியாக நான் பேங்க்குக்கு அனுப்பிச்சு கண்டிப்பாக உங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்துக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் எக்ஸ்பேன்ஷனுக்கு கண்டிப்பாக நான் என்னுடைய டிபார்ட்மெண்ட் சார்பாக வங்கிகளுக்கு அனுப்பிச்சு உங்களுக்கு வந்து லோன் வாங்கி தரேன். அதாவது இங்கே சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமில் வந்து ஒரு 5 ஸ்கீம் இருக்குது. செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கீம் ஒரு 5 ஸ்கீம்ஸ் இருக்குது. இந்த 5 ஸ்கீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஸ்கீம் வந்து ஒரு எல்லா ஸ்கீம்லையும் நீங்கள் ஃபிட்டிங் ஆவீங்க. Because service industry category, beauty parlour இது ஒரு service industry category. Up to 5 crores வரைக்கும் நீங்கள் வாங்கிக்கலாம். எக்ஸ்பேன்ஷனாலும் சரி, நியூவாக போடுறதுனாலும் சரி, பார்லர் ஆரம்பிக்கிறனாலும் சரி, இல்லை ட்ரேட் காஸ்மெட்டிக்ஸ் ட்ரேட் பண்ணுறாலும் சரி, அத்தனை விதமான ஒரு இண்டஸ்ட்ரீஸ் எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். மேக்ஸிமம் சப்சிடி 75 லட்சம் வரைக்கும் நாங்கள் சப்சிடி கொடுக்குறோம். ஸோ நீங்கள் வந்து அதை பயன்படுத்திக்கணும். 1.5 கோடி ரூபா subsidy for the SC ST candidate கொடுக்குறோம். மோஸ்ட்லி வந்து இந்த லாஸ்ட்டு ஒரு 9-8 மந்த்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டி பார்லருக்கும் பியூட்டி காஸ்மெட்டிக்ஸ்க்குமே வந்து ஒரு 75 அப்ளிகேஷன் சேங்ஷன் பண்ணி இண்டஸ்ட்ரீஸ் ஆரம்பிச்சிருக்கிறோம். மினிமம் வந்து ஒரு 2 crores வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க எல்லா இண்டஸ்ட்ரீஸும். ஃப்ரான்ச்சைசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல்ஸாக இருக்கட்டும், நம்முடைய வி கேராக இருக்கட்டும், எல்லாம் ஃப்ரான்ச்சைஸிங் கொடுக்குறாங்க. ஃப்ரான்ச்சைசிஸ் வந்து பேஜ் 3 அந்த மாதிரி வந்து இப்போ லேட்டஸ்ட் டெக்னிக் வர்றதுக்கெல்லாம் வந்து we are giving 2 crores வரைக்கும் லோன்ஸ் கொடுத்துருக்குறோம். அவங்களும் வந்து ரீபேமெண்ட் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி வந்து உங்களுடைய இண்டஸ்ட்ரி வந்து பெரிய இண்டஸ்ட்ரி, லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய இண்டஸ்ட்ரி. அதாவது வந்து எப்படி சொல்லுவான்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜென்ரலாக போகும்போது கிபி கிமுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கிறிஸ்து பிறப்பதற்கு முன் கிறிஸ்து பிறந்த பின் சொல்லிட்டு, அது மாதிரி எல்லா மக்களும் பியூட்டி பார்லர் வருவதற்கு முன் வந்த பின் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கும்போது வருவதற்கு முன் ஒரு மாதிரி இருப்பாங்க, பியூட்டி பார்லர் வந்து போன பிறகு அவங்களோட இமேஜே மாறிடும், ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்துடும், ஒரு அட்ராக்டிவ் ஆயிடுவாங்க. ஸோ அவங்க நடை உடை பாவனை எல்லாம் மாறிடும். அதனால் வந்து before beauty parlour after beauty parlour உங்களை வந்து பிரிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு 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 மனுஷனை தன்னம்பிக்கையோடு அழகோடு வாழ வைக்கிறது உங்களுடைய இண்டஸ்ட்ரி தான். ஸோ அந்த உங்கள் இண்டஸ்ட்ரி வந்து நல்லபடியாக முன்னுக்கு வர்றதுக்கு கவர்மெண்ட் வந்து எல்லா விதமான சப்போர்ட்டும் பண்ணுறோம். நீங்கள் உடனே அணுகுங்க, அப்ளிகேஷன்ஸ் போடுங்க. எங்களால் மேக்ஸிமம் உங்களுக்கு லோன் வாங்கி கொடுத்து உங்களுடைய எக்ஸ்பேன்ஷனுக்கோ உங்களுடைய செல்ஃப் சர்வைவலுக்கோ நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். தமிழ்நாடு அரசு வந்து உங்களுக்கு அனைத்து விதமான உதவிகளும் செய்யும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம். கடைசியாக இறுதியாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எப்பயும் சொல்கிறது தான், பாரதி கண்ட புதுமை பெண்கள் நீங்கள். பாரதியார் சொல்கிற மாதிரி மனதிலே உறுதி வேண்டும், வாக்கினிலே தெளிவு வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கிய பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும். நீங்கள் தொழில் கனவு காணுங்கள், நாங்கள் மெய்ப்பட வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Thank you so much, dear sir. Honor Mr. Elangovan.
Anush Beauty Parlor, Kanchipuram. Thank you so much, sir. That was so informative.
தொழில் வணிகத்துறை Elangovan sir, regional joint director, Tamil Nadu தொழில் வணிகத்துறை. Thank you, thank you madam. அடுத்தது புஷ்பா.
குடும்பம்.